பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம் எங்களுக்கு முதல் சினிமா மேடை வேட ஏற்கனவே யூடியூப் மேடைகளில் நிறையா அதை பேசியிருக்கேன் இதுக்கு நான் முதல்ல நன்றி சொன்னோம்னா இறைவனுக்கு நன்றி சொல்லணும் அடுத்து இரா சரவணன் சாருக்கு நன்றி சொல்லணும் ஏற்கனவே நடிச்சிருக்காரா இல்லன்னு எதுவுமே தெரியாம முதல்ல வாங்க நடிங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட எனக்கு கொடுத்தா எமால நம்பிக்கை வச்சாரு நடிக்க தெரியுமான்னு கூட அவருக்கு தெரியும்னு தெரியல நம்பிக்கை வச்சு உண்மையில வாய்ப்பு கொடுத்தா ரொம்ப நன்றி சார் உண்மையில நன்றி சொல்லணுக்கு அடுத்தபடியா வந்து சசிகுமார் சார் நான் வந்து அவருடைய படங்களை பார்த்து ரசிச்சிருக்கேன் அவரோட சேர்ந்து நடிக்க போறோமான்னு தெரியாது எனக்கு ஃபர்ஸ்ட் யாருக்கு ஹீரோன்னு எனக்கு தெரியாது வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் தஞ்சாவூருக்கு போனதுக்கு அப்புறம் தெரியும் சசிசாரோட தான் நடிக்க போறோம்னு அது ஒரு எல்லாருக்கும் ஈக்குவலா ரெஸ்பெக்ட் கொடுக்கறது என்னை உட்கார சொல்லிதான் பேசுவான் பக்கத்துல போது அவ்வளவு ஒரு அன்பை கொடுப்பாங்க ரொம்ப சந்தோஷம் அவளோ நடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடுத்தபடியா பால சத்திவல் சார் அதுவும் சாரையும் எனக்கு தெரியாது காதல் படம் இயக்குனர் எனக்கு தெரியாது நான் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் பாலசத்திவல் சார் இருக்கிறது தெரியும் ஏன்னா அவர் பார்த்ததுல முன்னாடினா அவரும் வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் படத்துல போயிட்டு இருக்கும்போது டிராவல் ஆகிட்டு இருக்கும்போது சரி ஓகே அவங்க இயக்குனர் ஒரு சில விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிதான் இருப்போம் ஆனா அங்க வந்தோட ஜாலியா ஜோவி ஆயிரும் அப்படி எல்லாரோடய ஜாலியா பேசி எல்லாரையும் அவன் இன்ட்ராக்ட் பண்ணி அங்க இருக்கிறவங்களை கலகலப்பாக்கிட்டு அப்புறம் தான் அதுக்குள்ள வருவாரு உண்மையிலேயே ரொம்ப நன்றி சார் வேலை சுத்தி ஒரு சார் உங்களோட நடிச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அடுத்தபடியா நான் நடிச்சு முடிச்ச இந்த படம் ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர் பார்த்தோன்னே ரைட் அண்ட் ஆர்ஸ் ரவிக்குமார் சார் வந்து எனக்கு வாழ்த்து சொன்னாங்க அது எத்தனை வாழ்த்து சொல்லுவாங்கன்னு தெரியாது உடனே எனக்கு இன்னொருத்தவங்க மூலமா கால் பண்ணி வாழ்த்து சொன்னாங்க சரவண சார் தான் தவறு சொன்னேன் எனக்கு அவனுக்கு அப்புறம் ஆபீஸ்க்கு வர சொல்லி நான் வாழ்த்து சொன்னாங்க நன்றி அப்புறம் இதுல ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய சரண் அண்ணன் கேமரா அண்ணன் அவரும் வந்து அன்பா அவ்வளவு அழகா பேசுவாரு அப்புறம் குரு அண்ணன் அவருக்கும் ரொம்ப நன்றி அப்புறம் இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு வாழ்வியல் ஒரு வாழ்வியல் இருக்கு நல்ல வாழ்வியல் இருக்கு இந்த படத்தை நீங்க எல்லாம் அன்பா உன ஆதரிக்கணும் எங்க அப்பா சின்ன பிள்ளையில சொல்லுவாரு ஒரு கத்தியும் ஒரு பேனா வச்சுக்கிட்டு இது எது உனக்கு பெரிய ஆயுதம் சொல்லுன்னு சொல்லுவாரு நான் ஒரு எய்த்து படிக்கும் எனக்கு தெரியலப்பா கத்திதானப்பா தானப்பா அப்படின்னு சொல்லுவேன் இல்ல பேனாதான் தான் பெரிய ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாரு எப்படிப்பான்னு சொல்லுவேன் எங்க அப்பா கம்யூனிஸ்ட் அப்போ வந்து சொன்னாரு பேனாதான் தான் பெரிய ஆயுதம் இது பிக்சர் என்ன வேணா மாத்திரலாங்க அப்படி மாத்தக்கூடிய சக்தி கொண்ட நீங்க தான் வந்து இந்த படத்தை வந்து நல்லா எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும் ஏன்னா நல்ல படத்தை எடுத்திருக்கோம் நீங்க நினைச்சா மட்டும் தான் சேர்க்க முடியும் இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும் நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும் அதை நீங்க தான் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சுக்கிறேன் நன்றி நன்றி